எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் எட்டுக்கான காணொளி. இந்த காணொளி அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எங்கெல்லாம் இருக்குதோ டிஎன்பிஎஸ்சி, TNUSRB, எம்ஹெச்சி போன்ற தேர்வுகளுக்கு தமிழ் தகுதி தேர்வு வரும். அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நேரடியாக காணொலிக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் நம்ம world's besttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவர் பாடல்கள். இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை கன்னி. திருச்சியை ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர் தாயுமானவர். தம் கூட்டல் உயிர் சேர்த்தெழுதுக தம்முயிர். தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாயுமானவர். எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாயுமானவர். இன்புற்று இருக்க, இன்புற்று கூட்டல் இருக்க, இன்புற்று இருக்க சேர்த்தெழுதுக. தான் என்று பிரித்தெழுதுக. தான் கூட்டல் என்று. சோம்பல் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. உழைக்கும் போது நீங்கள் பள்ளக்குழலாகி விடுகிறீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர் கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரான் லெபனான் நாட்டைச் சேர்ந்தவர். கலீல் கிப்ரான் பாடல்களை தீர்க்கதரிசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர் புவியரசு. சுயம் என்ற சொல்லின் பொருள் தனித்தன்மை. உள்ளடுக்குகள் உள்ளே இருப்பவை. பரிசு பெறும்போது உன் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் பாரதியார். பூம்புகார் நகரைச் சேர்ந்தவர் மணிமேகலை. கோ என்பதன் பொருள் பசு. முகி என்பதன் பொருள் முகம்.
கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி தோன்றும் மாதம் வைகாசி. கோவலன் மற்றும் மாதவியின் மகள் மணிமேகலை. மணிமேகலை தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு மணி பல்லவ தீவு. அடுத்து மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. புத்த பீடிகையை காவல் செய்து வருபவர் தீவதிலகை. உபபாண்டவம் என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். கதாவிலாசம் என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். கால் முளைத்த கதைகள் என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். தேசாந்திரி என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதையை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்து ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு. பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். பொருட்பெயருக்கு உதாரணம் மரம். ஓரிடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர். இடப்பெயருக்கு உதாரணம் பள்ளி. காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். உதாரணம் நிமிடம், நாள், சித்திரை. பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர். சினைப்பெயருக்கு உதாரணம் கண், கை, தலை. பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர். பண்பு பெயருக்கு உதாரணம் வட்டம், சதுரம், செம்மை. தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். தொழிற்பெயருக்கு உதாரணம் படித்தல். நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரித்தனர்? இரண்டு. சில பொருள்களுக்கு காரணம் கருதாமல் பெயர்களை இட்டு வழங்குவது இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு. காரணம் ஏதுமின்றி பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி பெயர். காரணம் ஏதுமின்றி பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி பெயர். இடுகுறி பொதுப்பெயருக்கு உதாரணம் மரம். காரணம் ஏதுமின்றி சிறப்பு தன்மை கருதி ஒன்றனுக்கோ அல்லது ஓர் இனத்திற்கோ இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி சிறப்பு பெயர். காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் காரண பெயர். காரண பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும்.
குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களையும் பொதுவாக குறித்தல் காரண பொதுப்பெயர். அடுத்து காரண பொதுப்பெயருக்கு எடுத்துக்காட்டு பறவை. குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறித்தல் காரண சிறப்பு பெயர். காரண சிறப்பு பெயருக்கு உதாரணம் வளையல், மரங்கொத்தி. இடுகுறி பெயர் மண், காரண பெயர் வளையல். இடுகுறி சிறப்பு பெயர் வாழை. அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் ஆ முத்தரையனார். ஆ முத்தரையனார். பொறுத்துக. இடுகுறி பொதுப்பெயர் மரம், இடுகுறி சிறப்பு பெயர் கருவேலங்காடு, காரண பொதுப்பெயர் பறவை, காரண சிறப்பு பெயர் வளையல். பொருள் கூறுக. பொறுத்துக. தண்டருள்னா குளிர்ந்த கருணை, இது அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கூர்னா மிகுதி, செம்மையருக்குனா சான்றோருக்கு, ஏவல்னா தொண்டு, பராபரமேனா மேலான பொருளே. பொறுத்துக. பணி தொண்டு, எய்தும் கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர. பொறுத்துக. அறக்கட்டளை அதாவது கலைச்சொற்கள் ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக சேவகர் சோசியல் ஒர்க்கர். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் எட்டுக்கான காணொளி. இந்த காணொளியில் உள்ள முக்கிய குறி குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.